ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரைப்படம் என்று வெளியாக போகிறது. குறிப்பாக ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கூலி படம் என்ன நிலைமையில் இருக்கிறது, அது எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து தொடர்ந்து நம்ம ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு கொடுத்துட்டு வரோம். கூலி படம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரஜினிக்கும் அவருடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்படி வந்து தளபதி படம் வந்து ரஜினிக்கு ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர் கொடுத்ததோ, அதே மாதிரி ரஜினி இந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஓவராக எதிர்பார்க்குற படம் கூலி. அன்ஃபார்ச்சுனேட்டாக வேட்டையன் வந்து மழையினால் மிகப்பெரிய லெவலில் மக்களிடம் சென்றடையலை அப்படின்னு ஒரு காரணமாக இருந்தாலும், அது ரஜினிக்கான, ரஜினி ரசிகர்களுக்கான படமாக அது இல்லாதனாலும் அதையும் இப்போ வந்து சீர்படுத்தி இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் ரஜினி இருக்கிறார். எப்படி வந்து தளபதி படம் ரிலீஸ் ஆகிறப்ப மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தளபதி படம் முடிஞ்ச உடனே இதை விட பெரிய வெற்றியை அடுத்த படம் கொடுக்கணும் அப்படின்னு ரஜினி டிசைட் பண்ணி தான் மன்னன் அப்படின்னு ஒரு படத்தை பிவாசை கூப்பிட்டு கொடுக்குறாங்க. பிவாசை கூப்பிட்டு கொடுக்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தளபதி பெரிய வெற்றி படம், ஆனால் தளபதியை விட எல்லா ரசிகர்களிடம் அந்த படம் கொண்டு போய் சேரணும், அந்த மாதிரி ஒரு கதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னப்போ தான் மன்னன் ஒரு படம் பண்ணாங்க. தளபதி பெற்ற வெற்றியை விட அதிகமான பெரிய வெற்றியும் அந்த பாட்டும் பெரிய ஹிட்டாகி மிகப்பெரிய லெவலில் அது பேசப்பட்டது. அந்த மாதிரி தான் இப்போ இந்த கூலி படத்தையும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நினைக்கிறார். எப்படி வந்து வேட்டையன் ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கோ, அதை விட வெற்றி படமாக கூலியை கொடுக்கணும், டபுள் மடங்காக கொடுக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்து கொண்டு 72 வயசில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குற அந்த மாதிரி விஷயங்கள் வரப்போ, வயது நடிப்பதற்கு வயது ஒரு தடை இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே வந்து 72 வயசில் ஹீரோவாக நடிக்கிற ஒரே ஹீரோ ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு தடை இல்லை அப்படின்னு இருக்கார். அப்புறம் ரஜினி வந்து அவரை சுற்றியே கதைக்களம் தான் எல்லா படத்துலையும் அமைக்கப்படும். ஆனால் கூலி படத்தை வந்து பேன் இண்டியா மூவியாக கொண்டு வரணுன்றதில் ரொம்ப தெளிவாக ரஜினியும் இருக்கிறார், படக்குழுவும் இருக்கிறது, சன் டிவியும் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த படம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும். அப்போ தான் வந்து தமிழ் திரையுலகத்தில் எங்களாலையும் ஒரு பேன் இண்டியா படத்தை வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் கொடுக்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற படம் தான் கூலி. அதனால தான் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டும் உள்ளே கொண்டு வராங்க. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கொண்டு வராங்க. தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா வராரு, ஹிந்தியிலேருந்து அமீர்கான் வராரு, சத்யராஜ் இருக்கார், ஸ்ருதிஹாசன், கன்னடத்துலேருந்து உபேந்திரா வராரு, ஸோ அதாவது எண்ணிலடங்கான ஆர்டிஸ்ட், பொன்னியின் செல்வன் மாதிரி தான் கூலின்னு நான் சொல்லுவேன். ஏன் அவ்வளோ ஆர்டிஸ்ட் கொண்டு வராங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகெங்கும் இந்த படம் வந்து ஹிட் ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறதுனால தான் இந்த படத்தினுடைய படப்பிடிப்புக்கு அதிகமான நாட்களை திரு ரஜினிகாந்த் அவர் கொடுத்திருக்கிறார், தன் உழைப்பையும் வழங்கியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அதிகமான நாட்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து அவருடைய எப்படி ஒரு முன்னாடி பதிவு செஞ்ச மாதிரி ஒரு தளபதி எப்படி ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச் ஓவராக ஒரு மைல் ஸ்டோனாக நிற்குதோ, அந்த மாதிரி ரஜினியோட கேரியரில் கூலின்ற படம் வந்து மைல் ஸ்டோனாக நிற்கணும் அப்படின்றதுல ரஜினி மிக தெளிவாக இருக்கிறார். இப்போ லேட்டஸ்ட்டாக கூலியோடைய அப்டேட் என்ன அப்படின்னு போய் பார்த்துட்டிங்கன்னா, அவர் வந்து விமான நிலையத்தில் வந்து நிருபர்களை சந்திக்கிறப்ப ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்து ரஜினி ரசிகர்களுடைய வயிற்றில் பாலை வார்த்திருக்கிறார். கிட்டத்தட்ட கூலி படம் வந்து 70% படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. மார்ச் மாதம் இந்த படத்தை மொத்தமாக முடிச்சிருவோம். அப்போ ஏப்ரல் மே, அப்போ ஏப்ரல் மேனா ஏன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் வருஷம் போகிறது, அப்போ ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அப்போ ரிலீஸ் ஆகாது. ஏன்னா ரஜினிகாந்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது, மற்ற ஹீரோக்கள் விட அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, அவர் வந்து பண்டிகையை தேடி அலையும் நடிகர் கிடையாது. இப்போ விஜய் எடுத்தாலும் அஜித் ஆகட்டும், மற்ற எந்த நடிகராலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னை ஸ்டார்னு சொல்லிக்கிட்டு ஒரு சேஃப் ஜோனை நோக்கி தான் நகருவாங்க. தொடர்ந்த விடுமுறை நாட்கள் எங்கே வருதோ அப்போ தான் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணி தப்பிச்சுப்பாங்க. தப்பிச்சுட்டு அந்த படம் ஒன்று ஒன்று பார்த்தீங்களா, நாங்கள் சூப்பர் ஹீரோ, என் படம் ஓடிடுச்சு. குறிப்பாக விஜயை சொல்லணும்னா அவர் ஒன்றும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணுவார், இல்லாட்டி தீபாவளி ரிலீஸ் பண்ணுவார் ஒரு படத்தை. ஏன்னா தொடர்ந்து லீவ் இல்லாட்டி ஆயுத பூஜை. ஏன்னா தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் லீவ் வரப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த படம் வந்து 3-4 நாள் புக் ஆகிடும். இப்போ இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகம் உங்களுக்கே தெரியும், 1200 தேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் ஆனால் பெரிய ஹீரோ படத்தினுடைய ஒட்டுமொத்த தேட்டருமே அந்த பெரிய ஹீரோ படத்தை தான் போடுறாங்க. 900 தேட்டர்லேருந்து 1000 தேட்டர் வரையும் அந்த அந்த ஹீரோ படம் தான் போடுறதுனால மக்களும் அவங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த படத்தை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் ஆகணும்னா ஆட்டோமேட்டிக்காக படம் வந்து ஃபுல்லாகுது. ஃபுல்லாகணும்னா 3 நாள் ஃபுல்லாகணும்னா படத்துக்கான வசூல் எடுத்துடுறாங்க. ஃபஸ்ட் நாள் 1000 ரூபா டிக்கெட்டை வச்சு முடிச்சிடுறாங்க. இப்படி பண்ணுறதுனால அவர் வந்து விடுமுறை நாட்களை நோக்கியும் தொடர் விடுமுறை நாட்களை நோக்கியும் பண்டிகை நாட்களை நோக்கி தான் நகருவாங்க. ஆனால் ரஜினி அப்படி கிடையாது. ரஜினி படம் என்றைக்கு தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்குத்தான் தமிழ்நாட்டில் ரஜினி ரசிகர்களுக்கு தீபாவளி அப்படின்றது தான் ரஜினியோடைய மிகப்பெரிய ஒரு பலம். அதனால தான் இப்போ சொல்கிறேன், இப்போ மார்ச்சில் முடியுதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ 70% படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. மார்ச்சில் உள்ள படம் முடிஞ்சிடும் அப்படின்னா அதில் வந்து எப்படி இருந்தாலும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு மாதம் வந்து 2 மாதம் ஆகணும். அப்போ ஏப்ரல் மே முடிஞ்சிடும். அப்போ மே 1 மேபி ரிலீஸ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா அது தள்ளி கொஞ்ச நாள் கழித்து ஏதோ ஒரு நாள், அது ஒரு பண்டிகை நாளை தேட மாட்டார், வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைன்னு தேட மாட்டார், ஏதோ ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் அவர் ரிலீஸ் பண்ணுற அன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே தீபாவளி மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்கும். ஒட்டுமொத்த உலகமே அந்த படத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் பேன் இண்டியா மூவியாக பண்ணுறதுனால நான் சொன்ன இந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா, கன்னடத்துலேருந்து உபேந்திரா, ஹிந்திலேருந்து அமீர் கான் வராரு. இன்னும் பல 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 ஆர்டிஸ்ட்லாம் இது உள்ள வர்றதுனால அவர்களுக்கான ரசிகர்களும் இந்த படத்தை நோக்கி நகர்த்தி கொண்டாடுவாங்க. மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகும். அப்போ வந்து இந்த படத்திற்காக ரஜினி கொடுத்த உழைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவை மட்டுமல்லாமல் இந்தியாவை தாண்டி உலகெங்கிலும் இருக்கும் ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அதனால் வந்து மார்ச்சில் ரஜினியோடைய கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சுவிடும். அதுலேருந்து எனக்கு தெரிஞ்சு என்னோடய கணிப்பு கரெக்டாக இருந்தால் அதுலேருந்து கரெக்டாக 2 மாதத்துக்குள்ளே என்றைக்கு ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதோ, கூலி என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் தீபாவளி அப்படின்றத அப்டேட்டாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.